வணக்கம் ரசிகப் பெருமக்களே. நடிகர் திலகத்தின் தங்க மனதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நடிகர் திலகத்தின் நடிப்பில் கவரப்பட்டவர்கள் தமிழர்களைப் போல ஆந்திரா, கர்நாடகா, கேரளம் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் உண்டு. இதில் கேரளம் முதல் இடம். அன்றைய திருவிதாங்கூர் சகோதரிகள் லலிதா, பத்மினி, ராகினி, பிறகு அம்பிகா, ராதா முதல் இன்றைய மோகன்லால், ஊர்வசி வரை நடிகர் திலகத்தின் நடிப்பில் மயங்கியவர்களே. மயங்கியவர்கள் என்றால் ஒரு குடும்ப உறவு போல உறவு கொண்டவர்கள் என்பதே. அது இன்றும் தொடர்கின்றது. திருவிதாங்கூர் சகோதரி என்பது பத்மினியின் குடும்பம். லலிதா, பத்மினி, ராகினி அவர்கள். நடிகை ராகினி அவர்கள் ஒரு நாள் நடிகர் திலகத்தை பார்க்க வந்தார்கள். அன்னை இல்லத்தில் ராகினி அவர்கள் நடிகர் திலகத்தை இனி காண முடியாது என்ற நிலையில் வந்திருந்தார்கள். தன்னை காண வந்த தங்கையிடம் உனக்கு என்ன ஆச்சு என்று நடிகர் திலகம் கேட்டார். காரணம், ராகினி அவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் மோசமாக இருந்தார்கள். முகத்திலே அருள் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, முகத்தில் சோகம். நடிகர் திலகத்தின் மனைவி கமலா அம்மாவிடம் ராகினி அவர்கள் பேசும்போது கண்ணீர் விட்டு அழுது கொண்டு பேசுகிறார்கள். கமலா அவர்கள் என்ன என்று கேட்டபோதும் ராகினி அவர்களின் கண்ணில் இருந்து கண்ணீர் வந்ததே தவிர ராகினியிடம் இருந்து பதிலே இல்லை. கமலா அவர்கள் ஐயனை அழைத்து, ராகினி ஏதோ சொல்ல வருகிறாள், ஆனால் சொல்லாமல் கண்ணீர் வடிக்கிறாள். நடிகர் திலகம் ராகினியிடம் என்னம்மா என்று சிறிது கோபத்துடன் கேட்க, ராகினி அவர்கள் கதறிக்கொண்டே, அண்ணா, எனக்கு தீர்க்க முடியாத புற்றுநோய் வந்துள்ளது, மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், கடைசியாக உங்களையும் குடும்பத்தையும் பார்க்கவே வந்தேன் என்று நடிகர் திலகத்தின் மீது சாய்ந்து அழுதார்கள். நடிகர் திலகம் பதறிவிட்டார். என்னம்மா, என்ன சொல்கிறாய், எப்படி, எத்தனை காலமாய் உள்ளது என்று கேட்டு நடிகர் திலகம் தன் நண்பர்களாகிய அனைத்து மருத்துவர்களையும் அழைத்து ராகினி அவர்கள் பரிசோதிக்கப்படுகிறார்கள். நடிகர் திலகம் மருத்துவர்களிடம் கேட்டார், வெளிநாட்டுக்கு கொண்டு சென்று பார்க்க வேண்டும் என்றாலும் பார்க்கலாம், பணம் ஒரு பொருட்டே இல்லை என்று தன் உடன்பிறவா தன் சகோதரிக்காக பதறிவிட்டார். அனைத்து பரிசோதனைகளும் செய்து முடித்து மருத்துவர்கள் கைவிரிக்கிறார்கள், இனி எதுவும் செய்வதற்கு இல்லை என்று. இவர்களுக்கு நாட்கள் எண்ணப்படுகின்றது என்பதே மருத்துவர்கள் கொடுத்த பதில்கள். அன்று ராகினி அவர்கள் நடிகர் திலகத்தின் வீட்டிலேதான் இருந்தார். நடிகர் திலகமும் கமலா அம்மையாரும் துடித்தார்கள். எல்லாம் இறை செயல் என்று பெருமிச்சு விட்டார்கள். சரியாக பதிமூன்றாம் நாள் நடிகர் திலகத்தின் காதிலே சகோதரி ராகினி நம்மை விட்டுச் சென்றாள் என்ற செய்தி வருகின்றது. பதைபதைத்து துடிதுடித்த நடிகர் திலகம் ராகினி அவர்களின் இறுதிச் சடங்கு முடியும் வரை அவர்களின் வீட்டிலே இருந்தார்.
திருவிதாங்கூர் குடும்பத்திற்கும் நடிகர் திலகம் குடும்பத்திற்கும் இருந்த உறவு, நடிகர் திலகத்தின் மீது அவர்கள் வைத்திருந்த பக்தி, பாசம், அளவற்ற அன்பு, தங்களின் குடும்பத்தில் நடிகர் திலகம் ஒரு முக்கிய சகோதரன் என்ற உயர்ந்த எண்ணம் திருவிதாங்கூர் குடும்பத்தில் இருந்ததின் காரணமே தான் இறக்கும் முன்பு தன் சகோதரனையும் சகோதரனின் குடும்பத்தையும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு மாபெரும் பந்தம் ராகினி அவர்களுக்கு ஏற்பட்டது. இப்படித்தான் இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் எங்கும் நடிகர் திலகத்தை தன் சகோதரனாக குடும்ப உறவாக ஏற்றுக்கொண்டுள்ள நட்புகள் ஏராளம் ஏராளம். இதற்கு காரணம் நடிகர் திலகத்தின் தன்னிகரில்லா அபிநயமும் நடிப்பும் நடிப்பின் துடிப்பும் அவர்களின் மேல் நடிகர் திலகம் காட்டிய உண்மையான பாசமும் பண்பும் ஆகும். மற்றவர்களுக்கு உதவும் மனதும் அனைவரிடமும் மனித நேயத்துடன் பழகும் பண்பும்.